அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உடலில் துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சிலரது உடலிலிருந்து துர்நாற்றம் வீசும். அவர்கள் பக்கத்தில் யாரையும் போக விடாமல் செய்யும். இப்படிப்பட்டவர்களை கண்டாலே பலரும் அலறியடித்து அவர்களை விட்டு ஓடுவார்கள். இப்படி நம்முடைய உடலிலிருந்து துர்நாற்றம் வீசுவதற்கு நாம் சாப்பிடுகின்ற சில உணவுகளும் முக்கிய காரணம். அப்படி நம்முடைய உடலில் துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சில உணவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நம்முடைய உடலில் துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு உணவுப் பொருள் இறைச்சி. இறைச்சியின் சுவையானது உலகில் பலராலும் விரும்பப்படும் ஒன்று. ஆனால் இந்த இறைச்சியானது செரிமானம் ஆக அதிக நேரம் தேவைப்படும். இது குடலில் சில நச்சுக்களை விடுவிக்கிறது. இது வெளியிடும் பாக்டீரியா அதிக வியர்வையை ஏற்படுத்தக்கூடும். இப்படி வியர்க்கும் போது அதன் கூடவே மோசமான துர்நாற்றமும் ஏற்படும். பூண்டு. பூண்டை நாம் நசுக்கும் போதும் சரி, வெட்டும் போதும் சரி, அவை சல்பியூரிக் அமிலத்தின் மூலப்பொருளான அல்லிசின் என்னும் வேதிப்பொருளை வெளியிடுகிறது. இவை பாக்டீரியாக்களுடன் வினைபுரிந்து வியர்க்கும் போது நமக்கு மோசமான துர்நாற்றத்தை வெளியிடும். மேலும் இது பேசும்போது மோசமான வாசனையையும் உண்டாக்கும். மீன். சமீபத்திய ஆய்வின்படி தொடர்ச்சியாக மீன் சாப்பிடுபவர்களுக்கு எப்பொழுதும் உடலில் ஒருவித துர்நாற்றம் இருக்கிறது என கூறப்படுகிறது. இதற்கு காரணம் அதிலுள்ள டிரிமெதிலமைன். உங்கள் வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படும் இந்த நோய்க்கு டிரிமெதிலி நுனியாரியா என்று பெயர். இது மோசமான துர்நாற்றத்தை உண்டாக்கும். காய்கறிகள். ஃப்ரெசிகா குடும்பத்தை சேர்ந்த அனைத்து காய்கறிகளுமே துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவையாகும். முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், பிராக்கோலி போன்ற காய்கறிகளில் சல்பர் அதிக அளவில் உள்ளது. இது மிகவும் விரும்பத்தகாத வாசனையை உருவாக்கக்கூடிய ஒரு மூலப்பொருள். எனவே இந்த காய்கறிகளை சமைக்கும் போது அதில் ஜீரகம், ஏலக்காய், லவங்கப்பட்டை போன்ற பொருட்களை சேர்த்து சமைக்கும் பொழுது தேவையில்லாத வாசனை வராது. காஃபி. காஃபி உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய பானம் என்று மட்டுமே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அது மோசமான துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. காஃபி குடித்தவுடன் உங்கள் வாய் மிகவும் உலர்ந்து விடுகிறது. இதனால் உங்கள் வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் அதிக அளவில் வளர வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. இதனால் நீங்கள் பேசும்போது வியர்வை வரும்போது துர்நாற்றம் ஏற்படுகிறது. அஸ்பாரகஸ். அஸ்பாரகஸ் சாப்பிடும் பொழுது உங்கள் உடல் சல்பியூரிக் அமிலத்தை வெளியிடுகிறது. இதிலுள்ள மெர்காப்டன் உங்கள் உடலில் மோசமான வாசனையை உருவாக்கக்கூடும். ஆல்கஹால். ஆல்கஹால் அருந்தும் போது அசிட்டிக் அமிலம் உருவாகிறது. இது வியர்வை வெளியேறும் போது மற்றும் நாம் பேசும்போது மிக துர்நாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு குடிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் உடலில் மோசமான துர்நாற்றத்தை உண்டாக்கும். குறைந்த கார்போஹைட்ரேட் உணவுகள். கார்போஹைட்ரேட் நம்முடைய உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கக்கூடியதாகும். அவை குறையும் போது உடல் கீட்டோன் என்னும் நச்சுப் பொருளை வெளியிடுகிறது. இதனால் நம்முடைய உடலில் துர்நாற்றம் வெளிப்படும். குறிப்பாக நாம் பேசும்போது அதிக அளவில் துர்நாற்றம் ஏற்படும். எனவே கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகளை ஒருபோதும் தவிர்க்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களை உடனடியாக பார்க்க அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.